சூரியன் அப்போ உங்கள் சூரியகுமார். ஆஹ் இன்னைக்கு ஜென்ரல் அப்டேட்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ தான் முத முறையாக நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். எலெக்ஷனுக்காக, இந்தியா கூட்டணிக்காக நம்ம நம்ம சேனலில் அறுபத்தெட்டு வீடியோ விழிப்புணர்வு வீடியோ போட்டிருந்தோம். அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. நாளைக்கு எலெக்ஷன் ரிசல்ட்டு கண்டிப்பாக இந்தியா கூட்டணி வின் பண்ணோம். தமிழ்நாட்டில் டிஎம்கே கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெறுவோம்னு நம்புகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கான அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ படித்து முடிச்சிட்டோடனே மாணவர்கள்லாம் காலேஜ் முடிச்ச உடனே எங்கெங்கே வேலை வாங்குறதுன்னு ஒரு மூணு இடம் சொல்கிறேன். ஓஎம்சிஎல், ஓஎம்சிஎல்ன்றது Overseas Man Power Corporation Limited. அது வந்து வெளிநாட்டில் நீங்கள் மணி ஆயிரம் ரூபா, எழுநூத்தம்பது ரூபா அந்த மாதிரிலாம் பே பண்ணிங்கன்னா நிறைய இன்டர்வியூ, டெலிஃபோனிக் இன்டர்வியூ எல்லாம் ரெடி பண்ணி தருவாங்க. கவர்மெண்ட்டே உங்களுக்கு flight ticket, food and accommodation எல்லா ஏற்பாடும் ஏற்பாடு ஏற்படுத்தி கொடுப்பாங்க ஓஎம்சிஎல். அது ஓஎம்சிஎல்னு கூகுளில் சர்ச் பண்ணால் உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டைடல் பார்க். டைடல் பார்க்கில் IT company படிச்சவங்களுக்கு, ஐடியில் ஐடி படிச்சவங்களுக்குலாம் நிறைய வேலை வாய்ப்பு வந்து முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்களாம் ஏற்படுத்தினது. அதில் நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாத ஜாப் ஃபேர், பிளேஸ்மெண்ட் எதுனா மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கூட மந்த்லி வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக வந்து ஜாப் ஃபேர் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதில் போய்ட்டு நீங்கள் ஜாப் வாங்கிக்கலாம். எங்கேயும் கன்சல்டன்சி போய் எங்கேயும் பணத்தை கொடுத்து ஏமாற வேணாம். இந்த ஒரு சின்ன அப்டேட்டுக்கு தான் வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவல் தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள். சூரியகுமார், சூரியனப்பன்.